ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீரா வந்து பிருந்தாவோட ரூமுக்கு வராங்க. அங்கே வந்து பார்க்குறாங்க, பிருந்தாவை காணலை. உடனே வந்து மாறன் கிட்ட வந்து இந்த விஷயத்தை சொல்லவும் அவள் எங்கேயும் போயிருக்க மாட்டா அப்படிங்கிறாங்க. அப்போ வீரா சொல்கிறாங்க, இல்லைங்க பிருந்தாவை காணலை, என்னன்னு தெரியல, வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வெளியே வந்து தேடுறாங்க. அப்போ பார்க்க கரெக்டாக ஒரு வண்டி கிளம்பி போகவும் அந்த இடத்துல கரெக்டாக கண்மணி நிற்கிறாங்க. அப்போ வீராவுக்கு சந்தேகம் வந்துருச்சுது, பிருந்தாவை அந்த வண்டியில தான் வந்து தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு. அப்போ மாறன்கிட்ட சொல்கிறாங்க, மாறா சீக்கிரமாக போய் அவளை போய் அங்கே வந்து நீ அழைச்சிட்டு வந்துரு, அந்த வண்டியில தான் பிருந்தா போறான்னு நினைக்கிறேன், ஆனால் இந்த விஷயம் யாருக்கு தெரிஞ்சிட வேண்டாம் அப்படிங்கும் போது அப்போ மாறன்னு சொல்கிறாங்க, ஆமாம் வீரா இந்த விஷயம் யாருக்கு தெரிஞ்சிட வேண்டாம், நான் எப்படியாவது பிருந்தாவை அழைச்சிட்டு வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து அந்த வண்டியை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து கண்மணியை தான் கட்டுறாங்க. அப்போ வீரா வந்து கண்மணி கிட்ட சொல்றாங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக தானே நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பிளானை போட்டிருக்கிற, நீ என்ன பண்ணினாலும் சரிதான், இந்த கல்யாணம் நடந்தே தான் தீரும் அப்படிங்கவும் அப்போ கண்மணி வந்து வீராவை பார்த்து அவங்க சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. வீரா வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. நேராக அங்கே பார்த்தோம்னா மண்டபத்துக்கு வராங்க. அப்போ வள்ளி வந்து பிருந்தாவை பார்க்கறதுக்காக வரும்போது வீரா வந்து தடுக்கிறாங்க. என்ன வள்ளியம்மா அப்படின்னு கேட்கும்போது, என்ன வீரா அங்கே ரிசப்ஷனுக்கு டைம் ஆகி போச்சுதுல, அதான் பிருந்தா கிளம்பிட்டாளான்னு பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படிங்கும்போது, அவ பிருந்தா கிளம்பிட்டு இருக்கா வள்ளியம்மா, நான் அவ கிளம்புனதுமே நான் அழைச்சிட்டு வரேன் அப்படிங்கும்போது, சரி நான் அவளை பார்த்துட்டு போறேனே அப்படின்னு சொல்லும் போது, இல்லை இல்லை வேண்டாம், அவ ரெஸ்ட் ரூம்ல இருக்கிறா, நான் அவளை அழைச்சிட்டு வரேன், நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து வள்ளியை வந்து பார்க்க விடாம தடுத்து நிறுத்துறாங்க. அப்ப வள்ளிக்கு வந்து லேசா சந்தேகம் வருது, எதுக்காக வீரா இந்த மாதிரிக்கு நம்மளை பார்க்க விடாம தடுத்து நிறுத்துறா, அவ இப்படிலாம் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, பிருந்தாவை பாக்குறதுனால இவளுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து கொஞ்சம் பதட்டமாவே போறாங்க. அடுத்து ரொம்ப நேரம் ஆயிருது. அப்போ வந்து திரும்பவும் வந்து வள்ளி வராங்க. என்ன வீரா பிருந்தாவை வந்து மேக்கப்லாம் பண்ணி முடிச்சிட்டாளா, அவளை அழைச்சிட்டு வா அப்படிங்கும்போது அப்ப வீரா நீங்களாம் போங்க நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் பிருந்தாவோட அம்மா எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்ப வந்து வீரா கிட்ட கேக்குறாங்க, என்ன வீரா பிருந்தாவை அழைச்சிட்டு வா அப்படிங்கும்போது, நீங்க போங்கம்மா நான் அவளை அழைச்சிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த சத்தம் கேட்டு கண்மணி வந்துருந்தாங்க. அந்த இடத்துல விஜயும் அவங்க இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா பிருந்தா நினைச்சிட்டு விஜயை தான் அவங்க தூக்கிட்டு போறாங்க. ஆனா அதுக்கப்புறமா விஜய் அவங்க விட்டுருந்தாங்க போலுக்கு. அப்ப விஜய் வந்து மண்டபத்துக்கு வந்து எதுவுமே தெரியாத மாதிரிக்கு அவங்களும் வந்து எங்க பிருந்தா அக்காவை காணலையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லையே, பிருந்தா கிளம்பிட்டு தானே இருக்கான்னு சொல்றேன், ஏன் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க வீரா வந்து கோவத்தோட அவங்க விஜயை போட்டு திட்டவும் உடனே வந்து இந்த சத்தம் கேட்டு ராமச்சந்திரன் வராங்க. என்னாச்சுங்க, என்ன ஒரே கூட்டமா இருக்கு அப்படிங்கும்போது, ஒன்றும் இல்லைண்ணா பிருந்தாவை பார்க்கறதுக்காக வந்தோம், ஆனா வந்து இவ விட மாட்டேங்கிறா அப்படின்னு வந்து வீராவை பத்தி சொல்லவும் அப்ப ராமச்சந்திரன் வந்து வீரா கிட்ட கேட்குறாங்க, என்ன வீரா பிருந்தா கிளம்பிட்டாலா இல்லையா, ரிசப்ஷனுக்கு டைம் ஆயிடுச்சுல அப்படிங்கும்போது, இல்ல மாமா பிருந்தா கிளம்பிட்டு இருக்கிறா, அதான் நீங்க போங்க நான் அவளை அழைச்சிட்டு வரேன்னு சொன்னேன் அப்படிங்கவும், அவ்வளவுதானா, இதுக்கு ஏன் இப்படி இருந்து கூச்சல் போட்டுட்டு இருக்கிறீங்க, எல்லாரும் போங்க பிருந்தாவை வீராவே அழைச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சரின்னு சொல்லிட்டு பிருந்தாவோட அம்மா போயிருந்தாங்க. ஆனா வந்து வள்ளிக்கு மட்டும் சந்தேகம் வந்துட்டே இருக்குது, இல்ல ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டு இருக்குது, ஆனா வீரா வந்து சொல்லாம மறைச்சுக்கிட்டு இருக்கிறா, என்னன்னு தெரியலையே, மாறனை வேற காணல, ஆனா வீராவோட முகத்துல வந்து ஏதோ ஒரு பதட்டம் தெரியுது அப்படின்னு அவங்களுக்கு வள்ளிக்கு சந்தேகம் வந்துருச்சுது. இங்க பார்த்தோம்னா கண்மணியை தான் காட்டுறாங்க.
அப்போ அவங்க வந்து அந்த ஆட்கள்கிட்ட சொல்கிறாங்க, எங்கே பாரு, பிருந்தாவை எக்காரணத்தை கொண்டு தப்பிக்க விட்டுறவே கூடாது. அது மட்டும் இல்லை, பிருந்தாவை அழைச்சிட்டு போகிறதுக்காக மாறன் வந்து ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கிறான். அவனையும் நாலு சாத்து சாத்தி உள்ளே போட்டு அடைச்சி வைங்க, இவங்க ரெண்டு பேரையும் விட்டுறக்கூடாது. நான் எப்போ சொல்கிறேனோ அப்போ தான் விடணுமே தவிர மற்றபடி இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் விட்டுறக்கூடாது அப்படிங்கும்போது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், எங்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்களா, இன்னும் நாங்கள் என்ன செய்யணும் பாருங்கள், நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை கண கச்சிதமாக நாங்கள் செய்து முடிக்கிறோம், நீங்கள் அங்கே உள்ள இதெல்லாம் பார்த்துக்கோங்க அப்படிங்கவும் உடனே கண்மணியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வீராவை தான் காட்டுறாங்க. வீரா வந்து மாறனுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறன் வந்து சொல்லு வீரா அப்படிங்கும்போது, என்னடா ஆச்சுது, நீ வந்து பிருந்தாவை பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கிறேன், நீ கொஞ்ச நேரம் ஃபோன் பேசாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஃபோனை வச்சிருந்தாங்க. அப்போ வந்து திரும்பவும் வீரா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லு வீரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை எங்க எனக்கு என்னால் சமாளிக்க முடியல, எல்லாரும் பிருந்தாவை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நானும் எவ்வளோ சமாளிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது, நீ எப்படியாவது கொஞ்ச நேரம் மட்டும் சமாளிச்சிரு, நான் எப்படியாவது பிருந்தாவோட மண்டபத்துக்கு சீக்கிரமாயும் வந்துடுவேன், நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு அவங்க நம்பிக்கையா மாறன் வந்து வீரா கிட்ட சொல்லவும், ஆனாலும் வீராவுக்கு வந்து ஒரு பதட்டமாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க வள்ளி வராங்க. வள்ளி வந்ததுமே வீராவை தனியாக அழைச்சிட்டு போறாங்க. இந்த மாதிரி தான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வள்ளி வந்து வீரா கிட்ட கேட்குறாங்க, வீரா உண்மையை சொல்லு, பிருந்தா ரூம்ல இருக்காளா இல்லையா, உண்மையை சொல்லு அப்படிங்கும்போது, ஏன் வள்ளியம்மா இப்படிலாம் கேட்குறீங்க, பிருந்தா தான் கிளம்பிட்டு இருக்கான்னு சொன்னோம்ல அப்படிங்கும்போது, இல்ல வீரா நீ ஏதோ பொய் சொல்ற, உன்னுடைய பேச்சிலேயே வந்து தடுமாறுது, அது மட்டும் இல்லாம மாறனை வர காணல, கொஞ்ச நேரமா நானும் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், உன்னோட நடவடிக்கையே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதை கேட்டதுமே வந்து வீராவுக்கு என்ன பண்றேன்னு தெரியல. அப்போ வந்து வீரா வந்து வள்ளிக்கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டதுமே வள்ளிக்கு என்ன பண்றேன்னு தெரியல. என்ன வீரா இந்த அளவுக்கு பெரிய விஷயம் நடந்திருக்குது, இப்போ என்னன்னா என்ன நடக்க போதே தெரியல, இப்போ ரிசப்ஷனுக்கு வந்து அண்ணன் வந்து இப்போ பிருந்தாவை அழைச்சிட்டு வர சொல்வாரு, இப்போ நம்ம என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது அதுதான் இப்போ எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது வள்ளியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா பிருந்தாவோட அம்மா வராங்க. என்னம்மா பிருந்தாவை அழைச்சிட்டு வரியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, அம்மா கொஞ்சம் இருங்கம்மா, அவ அலங்காரம் பண்ணிட்டு இருக்காமா அப்படிங்கும்போது, எவ்வளவு நேரண்டி அலங்காரம் பண்ணிட்டு இருப்பா, சீக்கிரமா அழைச்சிட்டு வா, அங்க பாரு எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க பாரு அப்படிங்கவும் உடனே வந்து வள்ளி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன வீரா பண்றதுக்கு அப்படிங்கும்போது அப்போ வீராவுக்கு வந்து ஒரு யோசனை வருது. பார்த்தோம்னா விஜயை கூப்பிடுறாங்க. அப்போ விஜயும் சொல்லுங்கக்கா அப்படிங்கும்போது நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு அழைச்சிட்டு போறாங்க வள்ளியும் வீராவும். அப்போ என்ன விஷயம்னு சொல்லி பார்க்கும்போது அப்போ பிருந்தாவுக்கு வச்சிருந்தா அந்த ட்ரெஸ்ஸை எல்லாத்தையுமே வந்து விஜய்கிட்ட போட சொல்றாங்க. விஜய் வந்து இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னக்கா இது பிருந்தாக்காவுக்காக வச்சிருந்த ட்ரெஸ் எல்லாம் என்ன இதுக்காக போட சொல்றீங்க, பிருந்தாக்காவை எங்க அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து வீரா சொல்றாங்க, இங்க பாரு விஜய், நான் ஒரு விஷயத்த சொல்லுவேன், நீ வந்து பதட்டமாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாவை இப்படி காணல அப்படிங்கிறாங்க. விஜயும் வந்து தெரியாத மாதிரிக்கு ஐயோ என்னக்கா சொல்றீங்க அப்படின்ட்டு அவங்களும் நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அதனால அவ வரதண்டியும் நீ தான் வந்து பொண்ணு மாதிரிக்கு அலங்காரம் பண்ணிட்டு அங்க ரிசப்ஷன் மேடையில நீ தான் கார்த்தி பக்கத்துல இருக்கணும், ஏன்னா பிருந்தாவை இப்ப காணலன்னு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா மாமாவாலையும் அம்மாவாலையும் தாங்கிக்க முடியாது, அதனால அவ வர வரைக்கும் நீ தான் வந்து பிருந்தா மாதிரிக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கவும் என்னக்கா இதெல்லாம் என்னால முடியாது அப்படின்னு விஜய் வந்து சொல்றாவும். அப்ப வள்ளி சொல்றாங்க, இல்ல வீரா, நீ சொல்றது பார்த்தா எனக்கே பயமா இருக்குது, இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கும்போது அப்ப வீரா, இல்ல வள்ளியம்மா, இதை தவிர எனக்கு வழி தெரியல அப்படிங்கிறாங்க.